ஆச்சாரியரே, எங்களை ஏன் இந்த அர்த்த ராத்திரியில காட்டுல அலைய வைக்கிறீங்கன்னு தெரியலையே. என்ன விஷயம்? அட என்ன விஷயம் தான் சொல்லுங்களேன்.
குருஜி, நாம இப்ப எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க. டேய் மணி, பாத்தியா இந்த கிழவு பாங்க குடிச்சிட்டு என்ன பண்றேன்னு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கான்டா.
நீ கவனிக்கலையா? அந்த ராமகிருஷ்ணன் நம்ம குருஜி மேல வண்ண நீரை நல்லா ஊத்தி விட்டுட்டாரு.
இப்ப என்னோட சந்தேகம் என்னன்னா, இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறமா சன்னியாசம் வாங்குறதுக்காக காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம் கண்ணி.
என்ன குருஜி, நீங்க சன்னியாசம் வாங்க தானே காட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்கீங்க?
பின்ன என்ன?
டேய் முட்டாளுங்களா, நான் எதுக்காகடா தேவையில்லாம சந்நியாசம் வாங்கணும்? சந்நியாசம் வாங்க வேண்டியது பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான். கொஞ்சம் அந்த பக்கம் பாருங்க.
குருஜி, அங்க என்னதான் இருக்கு?
அந்த குகையில ஒரு பாம்பாட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
என்ன குருஜி நீங்க எங்களை இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க?
யாரோ இங்க நம்ம இடத்துக்கு மரணத்தை தேடி வந்திருக்காங்க.
அது நாங்க இல்ல, இவர் தான் வந்திருக்காரு. இவர் தான் எங்க குருநாதர். இவர் கட்டாயப்படுத்தி எங்களை இங்க கூட்டிக்கிட்டு வந்துட்டாரு. சாக வேண்டியது இவர் மட்டும்தான்.
கிளம்புங்க கிளம்புங்க, சீக்கிரமா போயிடலாம், வந்துருங்க.
ஏய் பயந்தாங்குழிங்களா, வாங்கடா.
குருஜி.
எங்கடா நழுவ பாக்குறீங்க? வாங்க, உள்ள வாங்கடா, வாங்க. இது பாருங்க, எங்களுக்கு உங்க உதவி ரொம்ப தேவைப்படுது. எனக்கு அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு பாம்பு வேணும்.
இத பாம்புன்னு சொல்லாத மூடனே.
பின்ன என்ன?
இதுங்க அப்சரசைங்க.
அப்சரசா? இதுங்களா?
இதுங்க அப்சரசைங்க தான். இவ என்னோட ரூபாவதி, இவ கலாவதி, இவ நீலாவதி, இவ சத்தியவதி. இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஒவ்வொரு அப்சரசைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு.
அட கடவுளே, யாராவது பாம்புக்கு இப்படி எல்லாம் பேர் வைப்பாங்களா என்ன?
வாயை அடக்கி பேசு. சொன்னல, இது பாம்புங்க இல்ல அப்சரசைங்க, புரிஞ்சுதா?
நீங்க சொல்றது சரிதான், நாங்க ஒத்துக்கிறோம். எங்களுக்கு ஒரு பாம்பு இல்ல அப்சரஸ் தேவைப்படுது.
ஏய்,
கொடுங்க, அதையே கொடுங்க. இல்ல இதை கொடுங்க, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணு கொடுங்க.
ஆமா பாம்பாட்டி, ஒன்னே ஒண்ணு கொடுத்துருங்க. ஆனா நீங்க ஒண்ணு இதை இலவசமாலாம் கொடுக்க வேணாம். அதுக்கு பதிலா எங்க குரு உங்களுக்கு நிறைய பணத்தை அள்ளி கொடுப்பாரு.
கண்டிப்பா.
குருஜி ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? வேணும்னா 2-3 எடுத்துக்கிங்க, இல்லைன்னா பிடிச்சது எதையாவது ஒண்ணு எடுத்துக்கிங்க.
அடே மூடர்களே, பாவிகளே, நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா? நீங்க இவங்களை தேர்ந்தெடுக்க முடியாது. இவங்க தான் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த காட்டுல மனுஷங்களோடது இல்ல, என்னோட இந்த அப்சரசங்களோட ராஜ்யம் தான் நடக்குது. இதுங்களோட விருப்பத்துக்கு மாறா எந்த ஒரு வேலையும் நடக்காது. வேணும்னா இவங்களோட பேரை சொல்லி கூப்பிட்டு பாருங்க. அப்புறம் பாருங்க, நல்லா பாருங்க, யார் உங்களை தேர்ந்தெடுப்பாங்க யார் மாட்டாங்கன்னு பாருங்க.
ரூபவதி, லீலாவதி, சுந்தரவதி, கலாவதி, இது எந்த வதி? போதும், நிறுத்துங்க. நீங்க இப்படி வாசிக்கிட்டே இருந்தா இந்த பாம்புங்க, மன்னிச்சிருங்க, இதுங்க என்கிட்ட எப்படி வரும்? அதை என்கிட்ட கொடுங்க, நான் வாசிக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம். இதுங்க என்கிட்ட எப்படி வராம இருக்குன்னு பாக்குறேன்.
இந்தா.
குருஜி, வேட்டிக்குள்ள நுழையுது.
<laughs>
ரூபாவதி உன்னை தேர்ந்தெடுத்துட்டா. ஏன் ரூபாவதியை இப்போ உன் தலையில சுமந்து எடுத்துக்கிட்டு போ, போங்க.
தலையில சுமந்துக்கிட்டா?
ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க உயிருக்கும் மேல இத நல்லா கவனிச்சுக்கணும். இல்லன்னா உங்க அழிவு நிச்சயம். ரூபாவதி ரொம்ப அழகான மிருதுவான ஒரு பொண்ணு. இந்த உலகத்துல பொண்ணை விட ஆபத்தானது வேற எதுவும் இல்ல.
அதுதான் எனக்கு தெரியுமே.
அதனால அவளை கோபப்படுத்தாதீங்க.
மாட்டேன், கண்டிப்பா கோபப்படுத்த மாட்டேன்.
கிளம்பு. ம் ம்.
இனி உன் கதை முடிஞ்சது ராமா.
நல்லது செஞ்சா நல்லது மட்டும்தான் கிடைக்கும், கெட்டது செஞ்சா கெட்டதுதான் கிடைக்கும். இப்ப நீங்க வசமா மாட்டினீங்க குருதேவர் தாத்தாச்சாரியாரே.
அம்மேஸ்வரி, ஏ அம்மேஸ்வரி, ஏ அம்மா, இன்னைக்கு நீ எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ண? நீ ஜெபம் பண்ற சத்தம் ஏன் எனக்கு கேட்கல?
பாங்கு குடிச்சிட்டு வந்ததுல இருந்தே காட்டு கத்து கத்திட்டு இருக்கான்.
குண்டப்ப,
இல்லலாமா?
நாள் பூரா ஏதாவது குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்க, இல்லை ஊர் சுத்திக்கிட்டே இருக்க. நான் சொல்றத கேளு, உன்னை எப்படி கட்டுப்பாடா வச்சுக்கணும்னு நான் சொல்லித்தரேன்.
முதல்ல நீ கத்துக்க, நான் என்ன கத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
சாரதா, சாரதா, சாரதா,
என்ன என்ன என்ன?
அமைதி, அமைதியோ அமைதியா இருக்க கத்துக்கணும். எதுக்கு இப்படி கத்தி கூச்சல் போடுற?
இவ்வளவு நேரம் ரொம்ப கத்திட்டு இருந்தா திடீர்னு அமைதி ஆயிட்டான். ஒருவேளை மயங்கி விழுந்துட்டானோ? அம்மா என்னம்மா சொல்றீங்க? ஐயோ,
லாமாவை காணோம்.
என்ன இஷு? முதல்ல உங்க குரலை வச்சு கத்திட்டு இருந்தீங்க, இப்ப வெறும் உஷா.
பாம்பு, பாம்பு,
பாம்பா பாம்பு எங்க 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 இருக்கு? குண்டப்பா ஏதாவது பண்ணுடா.
இரு, நான் வெளியே போறேன்.
எங்க போற? அந்த பாம்பு தூக்கி முதல்ல வெளியே போடு.
ஒரு சின்ன பையனுக்கு சொல்ற வேலையா இது?
பச்சோந்தி.
எங்க இருக்கு?
இந்த குண்டப்பா தான் பச்சோந்தி. அதான் எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பானே, நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு பெரிய சூரன்னு சொல்லிக்கிட்டு இருப்பானே. ஆனா வீரத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்ததுக்கு அப்புறம் சின்ன பையனை சொல்லி ஊரை ஏமாத்துறான்.
பாத்தீங்களாமா, இவருக்கு ஏதோ ஆயிடுச்சு. பாம்பு பார்த்ததுக்கு அப்புறமா சிரிச்சுட்டே இருக்காரு. நீங்க எல்லாரும் பயந்தாங்கோலிங்க. நானே போய் ஒரு கை பாக்குறேன். ஆமாம்மா.
அம்மா பார்த்து பத்திரம்.
ராமா பாம்பு கடிச்சிச்சு, ராமா பாம்பு கடிச்சிச்சு, ராமா பாம்பு கடிச்சிச்சு. அது பாம்பு இல்ல கயிறு. பாம்பு இல்ல கயிறா? நீங்க அனாவசியமா இப்படி பயந்துட்டீங்களே. ஐயோ.
நீ கூட தான் பயந்து போய் குண்டப்பா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க. அதுக்கு என்ன சொல்லுவ?
குருஜி, அந்த பாம்பாட்டி என்ன சொன்னான்னு உங்களுக்கு ஞாபகத்துல இருக்குல்ல? இந்த பாம்புக்கு இல்ல, இந்த அப்சரசுக்கு ஏதாச்சுன்னா அப்புறம் ஒரு பெரிய பிரளயமே வந்துரும்.
அடே கண்ணி, பிரளயம் அப்புறமா வரட்டும். ஒருவேளை முன்கூட்டியே அந்த பாம்பை நம்ம குருஜி கையில கொத்திருச்சுன்னா அப்புறம் என்ன ஆகும்?
நல்லது நடக்கும்.
நான் இந்த கூடை எடுத்துக்கிட்டு நடந்துகிட்டு இருக்கேன். டேய், உங்க ரெண்டு பேருக்கும் வெக்கமா இல்லையா?
இல்ல,
இதை நீங்களே எடுத்துட்டு வாங்கடா. புடிங்க, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு.
நான் தப்பிச்சேன்.
வாங்க.
டே பாத்து பத்திரமா சூதானமா நடா.
அட கடவுளே, பாம்புங்க கிட்ட இருந்து நாம எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
நானும் விலகி இருக்கணும். நானும் தான். இதை கொஞ்சம் புடிய. புடிடா, புடி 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 புடி. அம்மா
அடே கண்ணி, ஏன்டா என்னை இப்படி மாட்டி விட்ட? காவல் அதிகாரி அவர்களே, இந்த கூட உங்ககிட்ட தான் பாதுகாப்பா இருக்கும். இந்த புடிங்க.
வேண்டாம் வேண்டாம். அட பாவிங்களே, என்கிட்ட கொடுத்துட்டீங்க.
இந்தாங்க, நான் தப்பிச்சேன். நல்ல வேலை அந்த ஆள் தலையில நான் கட்டி விட்டுட்டேன். காவல் அதிகாரி என்ன இப்படி பண்ணிட்டீங்க?
கால் தடுக்கி விழுந்துட்டேன்.
யாரா விழுந்தது?
அப்சரசி விழுந்துட்டா குருதேவா.
டேய், என்ன காரியம் பண்ணிருக்க? போங்க போங்க, தேடி கண்டுபிடிங்க. புடிங்க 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 புடிங்க.
குருஜி சொல்றாருல, வாடா பிடிக்கலாம்.
டேய், என்ன புடிக்க சொல்லலடா, விடுங்கடா முட்டாளுங்களா, அத போய் தேடி கண்டுபிடிங்க போங்க.
அப்புறம் எங்க போய் தேடுறது? வந்துரு வந்துரு, எங்க இருந்தாலும் வந்துரு. என் செல்லக்குட்டி, அம்முக்குட்டி.
அடே நல்ல குட்டி செல்லக்குட்டி எல்லாம் இல்லடா, அது பேரு ரூபாவதி. நீ எங்கடா செல்லம் இருக்க?
எங்க ரூபாவதி? இதோ வந்துட்டேன் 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 வந்துட்டேன். நான் பிடிச்சிட்டேன் மண்ணி, வா மண்ணி, சீக்கிரம் வா.
ஆமா ஆமா, விட்டுறாத விட்டுறாத, நமக்கு இருக்கிறது இது ஒண்டிதான்.
வா மணி, சீக்கிரம். பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், சீக்கிரம். இரு இரு இரு, நல்லா இரு.
விடாத, இடு, நல்லா நல்லா.
நல்ல ரொம்ப இழு.
விட்டுறாத, விட்டா அது ஓடிடும்.
விடுங்கடா,
ரொம்ப வலுவா இருக்கு, நல்லா இழு.
டேய் விடுங்கடா, முட்டாளுங்களா, விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்க. டேய், இது என்னோட குடுமிடா, விடுங்கடா, வலி தாங்க முடியலையே.
மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க.
குருஜி, இருட்டுல உங்க குடும்பி பாம்பு மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனாலதான் அதை பிடிச்சி இழுத்துட்டேன்.
நான் கூட அது ரூபாவதி நினைச்சு பிடிச்சு பலமா இழுத்துட்டேன் குருஜி.
ஏண்டா குடுமிக்கும் பாம்புக்கும் உங்களுக்கு வித்தியாசமே தெரியாதா?
ஆச்சாரியரே, ஆச்சாரியரே, அந்த பாம்பு எங்கேயோ தப்பிச்சு போயிடுச்சு.
என்னையா, உன்னாலதான் ரூபவதி எங்கேயோ போயிட்டா. நாளை காலையில பாம்பை காணும்னு தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஆச்சாரியரே, நீங்க தான் காப்பாத்தணும், ஏதாவது பண்ணுங்க.
முட்டாள்.
குருஜி, அத பாம்புன்னு சொல்லாதீங்க.
என்ன சொல்றது?
அத பாம்புன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் பெரிய விபரீதம் ஆயிடும். ரூபாவதின்னு சொல்லுங்க. ஒருவேளை ரூபாவதிக்கு கோபம் வந்துச்சுன்னா உங்க உடம்ப புள்ள தேடி தேடி கொத்தும்.
ஐயோ,
வாங்க.
பாயாசம், இறந்து போன எலி, என்ன கனவு இது? அன்னைக்கு அம்மன் தாய் எதுக்காக அப்படி சொன்னாங்க? ஒருவேளை மகாராஜா உண்மையிலேயே. சாரதா, நான் என்னோட கனவுல பாயாசத்தையும் இறந்து போன ஒரு எலியையும் பார்த்தேன்.
எடுத்துக்கங்க.
எதை?
மறுபடியும் போய் அந்த பாங்க குடிச்சிட்டு வாங்கங்க, எல்லாம் சரியாயிடும். பாங்குக்கு பதிலா அறுசுவை சாப்பாடும் அப்புறம் எலிக்கு பதிலா புளியும் வருங்க.
ஐயோ சிவ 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 சிவா, நான் தப்பு பண்ணிட்டேன். இனிமே இந்த பாங்க தொடவே மாட்டேன். சரி அது இருக்கட்டும், நேற்று ஹோலி கொண்டாட்டத்துல செத்து போன எலி எதையாவது பாத்தியா?
நிறைய எலி இருந்ததுங்க, ஆனா நீங்க தான் பெரிய புலி. நேத்து ராத்திரி என்னடானா கயிற பாம்புன்னு சொன்னீங்க, இப்ப எதையோ பார்த்துட்டு எலின்றீங்க. இத குடிங்க, இத குடிச்சா எல்லா பாங்கும் இறங்கி போயிடும்.
பாம்பு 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 பாம்பு
எங்க குருஜி?
பாம்பு பாம்பு
என்னாச்சு குருஜி?
என் காலு போச்சு குரு.
பாம்பு பாம்பு. கனிமணி, நான் ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். என்ன கனவு தெரியுமா? பண்டிதர் ராமகிருஷ்ணனை பயமுறுத்துறதுக்காக நாம ஒரு பயங்கரமான காட்டுல இருக்கிற ஒரு இருட்டு குகைக்குள்ள பாம்பை வாங்கறதுக்காக ஒரு பாம்பாட்டியை தேடி போனோம்.
குருஜி, அது கனவு கிடையாது, உண்மையாவே நடந்த விஷயம்.
அப்படியா?
ஆமா குருஜி, நீங்க தான் எங்களையும் அந்த காவல் அதிகாரி கூப்பிட்டுக்கிட்டு அந்த குகைக்கு போனீங்க.
பாங்கு நிறைய உள்ள விட்டீங்கல்ல, அதனால மறந்து இருக்கோம் குருஜி. இதெல்லாம் உண்மையாவே நடந்த சம்பவம், ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன இது? இது உண்மையா?
ஆமா குருஜி. அப்புறம் இன்னொரு உண்மை என்னன்னு தெரியுமா? காவல் அதிகாரி கையில இருந்த அந்த பாம்பு கீழே விழுந்து அப்புறம் தப்பிச்சு ஓடிருச்சு.
அட கடவுளே, இந்த காவல் அதிகாரி என்ன காரியம் பண்ணி தொலைச்சிருக்கான்.
குருஜி, அந்த பாம்பாட்டி எச்சரிக்கை பண்ணது உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா இல்லையா?
என்ன என்ன சொன்னா?
அவன் கொடுத்த பாம்புக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு அழிவு நிச்சயம் உண்டுன்னு சொன்னான்.
உங்க கதை சீக்கிரமா முடிய போகுதுன்னு சொன்னா.
ஆமா.
வாய மூடுங்கடா, ஏன்டா என்ன இப்படி பயமுறுத்துறீங்க?
மகாமந்திரியாரே, மக்கள் எல்லாரும் நலமா? யார் வீட்லயும் கொள்ள திருட்டு எதுவும் நடக்கலையே?
இல்ல மகாராஜா, இப்பெல்லாம் விஜயநகரத்துல எல்லாரும் ரொம்ப நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்க. மகாராஜா, எந்த ராஜ்யத்துல காவல் அதிகாரி மாதிரி வீரர் இருப்பாரோ அந்த ராஜ்யத்துல என்ன பிரச்சனை வந்துட போகுது? கனவுல கூட ஒருத்தன் திருடவோ கொள்ளையடிக்கவோ நினைக்கவே மாட்டான். அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா மகாராஜா, இதுக்கான பாராட்டு நம்ம காவல் அதிகாரிக்கு தான் கிடைக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா. காவல் அதிகாரிக்கு நாம பரிசு கொடுத்தே ஆகணும். காவல் அதிகாரி எங்க?
மகாராஜா, என்ன காப்பாத்துங்க.
காவல் அதிகாரி,
காவல் அதிகாரி.
மகாராஜா, என்னோட உயிருக்கு ஆபத்து, காப்பாத்துங்க. அவ என்ன கொலை பண்ண வரா.
கொஞ்சம் அமைதியா இருங்க காவல் அதிகாரியே, இப்ப அரசவையில இருக்கீங்க. முதல்ல கொஞ்சம் அமைதியாகுங்க. உங்களுக்கு என்ன ஆபத்துன்னு சொல்லுங்க. உங்களை கொலை பண்ண பாக்குற ஆள் யாருன்னு சொல்லுங்க.
ஆள் இல்ல அவ. மகாராஜா, அவ என்ன கொலை பண்ண பாக்குறா.
கொலை பண்ண பாக்குற ஆளா? அப்படின்னா நீங்க ஒரு பொண்ணை பார்த்து பயந்து ஓடி வந்தீங்களா?
மகாராஜா, அவ ஒண்ணும் பொண்ணு கிடையாது.
தேவதை. நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்க யாருன்னு சொல்லுங்க. என்ன விஷயம் தேவி?
என்னோட பேர் கலாவதி.
என்னவதி?
நான் பக்கத்துல இருக்கிற காட்டுல வாழ்ந்துட்டு இருக்கேன். மகாராஜா, உங்ககிட்ட நான் நியாயம் கேட்டு வந்திருக்கேன். எனக்கு ஒருத்தரை கொலை பண்ண அனுமதி வேணும்.
என்ன
கொலை பண்ண அனுமதியா? நீங்க யார கொல்ல அனுமதி கேக்குறீங்க?
இந்த காவல் அதிகாரிய, இந்த கொடூரமான மனுஷனை.
நீங்க என்ன சொல்றீங்க? இவர் விஜயநகர ராஜ்யத்தோட காவல் அதிகாரி. நீங்க எதுக்காக இவரை கொல்ல ஆசைப்படுறீங்க?
இந்த இரக்கமே இல்லாத ஆளு என்னோட சகோதரி ரூபவதிய கொலை பண்ணிட்டான்.
கொலையா? கொலை பண்ணிட்டானா? காவல் அதிகாரி, நீ பாதுகாவலனா இல்ல கொலைகாரனா? இந்த மாதிரி பாவ காரியத்தை எப்படி செய்யலாம்? அதுவும் ஒரு பொண்ணை கொலை பண்ணிருக்க. இது குற்றம், மிகப்பெரிய குற்றம். மகாராஜா, இந்த குற்றத்துக்கான தண்டனையை இப்பவே இந்த இடத்திலேயே கொடுத்துருங்க.
ஆச்சாரியரே, நான் யாரையும் கொலை பண்ணவே இல்லை.
என்னோட சகோதரிய நீ உன் கையால புடிச்சுக்கிட்டு இருந்த, அத நேர்ல என் கண்களால நான் பார்த்தேன்.
ஒரு பொண்ணை பிடிக்கணும்னா அவ கைய பிடிச்சுதானே பிடிக்க முடியும். ஆனா கையால பிடிச்சிருந்தாருன்னா என்ன அர்த்தம்?
மகாராஜா, என்னோட சகோதரி ஒண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது. அவ சக்தி வாய்ந்த நாகம். அப்புறம் இந்த கலாவதி உருமாறக்கூடிய ஒரு நாகம்.
குருஜி, உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கா? நேத்து காட்டுல தொலைஞ்சு போச்சே ஒரு ரூபாவதி, அதோட சகோதரி தான் இந்த கலாவதி. உங்களுக்கு அழிவு நிச்சயம்.
மகாராஜா, இந்த பொண்ணு ஏன் இப்படி உளறான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு பாம்போட சகோதரி எங்கேயாவது மனுஷியா இருக்க முடியுமா?
ஏன் இருக்க முடியாது? நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நான் ஒரு உருமாறக்கூடிய நாகம். நான் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் என்னோட உருவத்தை மாத்திக்க முடியும்.
கனி, பண்டிதர் ராமகிருஷ்ணவன் நம்ம குருஜி பயமுறுத்தலான்னு கிளம்புனாரு. ஆனா இப்ப இவரே பயந்துட்டாரு.
ஒருவேளை நீ உருமாறக்கூடிய நாகங்கிறது உண்மைன்னா இப்பவே உன்னோட உருவத்தை பாம்பா மாத்தி இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் காட்டு.
நீங்க கேட்ட உடனே நான் யாரு, என்னோட உருவம் என்னன்னு காட்ட வேண்டிய அவசியம் இல்ல.
தேவி, எங்க காவல் அதிகாரி மேல நீங்க குற்றம் சுமத்துறீங்க. அதாவது உங்க சகோதரிய, அதாவது அந்த நாகத்தை கொன்னு இருக்காருன்னு சொல்றீங்க. அதுக்கான சாட்சி ஏதாவது உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு மகாராஜா. இவதான் என்னோட சகோதரி ரூபவதி. இப்ப இவ உயிரோட இல்ல.